ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து தக்காளி ஊறுகாய் பண்ணலான்னு 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டு அதுக்கு கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புளியையும் சேர்த்து ஒரு கரெக்டாக ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் வச்சுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து திறந்து பார்த்துட்டா அப்படி சென்டரில் கரெக்டாக அந்த புளி இருக்குது. கொஞ்சம் தாங்க புளி போட்டேன், கொஞ்சம் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோதான் நானும் புளியே போட்டேன். இந்த மாதிரி ரொம்ப வெந்திருக்கணும். தென் வந்து ஒரு பேனில் ஜீரகமும் வெந்தயத்தையும் போட்டு நல்லா நான் இந்த மாதிரி வதக்கிக்கிடுறேன். ஒரு 10 நிமிஷம் போல் நான் நல்லா வசக்கி எடுத்துக்கிடுறேன். அப்புறமா நான் வந்து ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள். தென் வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்ததை அரைச்சி எடுத்துக்கிடுறேன். தென் இதையும் நம்ம வேக வச்சதையும் நம்ம ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சோம்ல, அதையும் அரைச்சி எடுத்துக்கிடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாக தொடங்குது. சைடில் நான் ஒரு சாசரில் கல்லுப்பும் காஷ்மீர் வத்தல் தூளும் அப்புறம் பெருங்காய பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு கூட ஒரு கொஞ்சம் பூண்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. தென் அதில் நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடுறேன். தென் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சாசரில் அந்த பொடியெல்லாம் போட்டிருந்தோம்ல, அதையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நல்லா வசக்கி கொடுத்துக்கிடுறேன். தென் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளியையும் நான் இதில் ஊற்றிக்கிடுறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள் கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொதிக்கும்போது கிட்ட நின்றாதீங்க, தீப்பிழம்பு மாதிரி டப் டப்புன்னு மேலே வந்து துள்ளிக்கிட்டே இருக்குது. என் கையில் பட்டு நல்லா சுட்டுருச்சு. பார்த்தீங்களா, போக போக நல்லா கொதிக்குது. ஸ்டவ்வை நீங்கள் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க கொஞ்ச நேரம். அப்புறம் தக்காளி ஊறுகாய் நம்ம செஞ்ச பிறகு கண்டெய்னரில் கூட நம்ம வந்து வச்சு 2 மாதமோ 10 மாதமோ எவ்வளோ மாதம் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். ஒரு குறைஞ்சது ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். இப்போது மலிவாக விற்கிற டைமு ஒரு 4-5 இதை தக்காளியெல்லாம் வாங்கி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட் இந்த நம்ம கடுகு வெந்தயத்தை அரைச்சோல்ல, அதையும் கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். Okay, bye.